அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மண்ணையும் விண்ணையும் படைத்து அதை பரிபக்குவப்படுத்தக்கூடிய ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய உத்தம தூதர் ஒழுக்க சீதர் ஆன்மீக தலைவரான இந்த வெற்றி மார்க்கத்தை பற்றி பிடிக்கச் செய்த அன்னலார் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தினை தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த அத்துணை உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபீன்கள் மீதும் தபஅ தாபீன்கள் மீதும் குறிப்பாக அன்னலார் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் இந்த ஜுமாவின் கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் நிலவட்டும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உரை நிகழ்த்துவதற்கு முன்னாடியே மக்களிடத்தில் சில அறிவுரைகளை எடுத்து வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்ன அறிவுரை என்றால், யார் இமாம் சொற்பொழிவை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது கீழே கிடக்கக்கூடிய சிறு கற்களை சுண்டி விளையாடுகிறாரோ அவர் தேவையில்லாத காரியத்தில் ஈடுபட்டு விட்டார். யார் இமாம் சொற்பொழிவை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது பேசுகிறாரோ அல்லது தனக்கு அருகாமையில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரனை நோக்கி நீ வாயை மூடி மௌனமாக இரு என்று சொன்னாலும் பக்கத்தில் லகவுத்த அவர் தேவையில்லாத காரியத்தில் ஈடுபட்டு விட்டார் என்கின்ற இந்த ஜும்மாவின் ஒழுங்குமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நமக்கு வேலைகளும் தேவைகளும் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அவற்றையெல்லாம் ஓரங்கட்டி வைத்து விட்டு மறுமையில் வெற்றி பெற வேண்டும், உயர்ந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை நோக்கத்தோடு இங்கு வருகை தந்திருக்கிறோம். நாம் எந்த நோக்கத்திற்காக இங்கு வந்திருக்கின்றோமோ அதனுடைய பலனை வெகு விரைவில் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரியட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே குர்ஆனை பற்றி கேட்கிறான். அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன, நீங்கள் குர்ஆனை சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்கிறான். எதற்காக இறைவன் குர்ஆனை பற்றி நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்கிறான் என்றால், நாம் இந்த குர்ஆனை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் மற்றொரு வசனத்தில் இந்த திருமறை குர்ஆனை பற்றி சொல்கிறார், ஷஹ்ரு ரமலான் இல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த திருமறை குர்ஆன் இருக்குது பாருங்க, இது ரமலான் மாதத்தில் அருளப்பட்டது. ஹுதல்லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இறைவன் திருமறை குர்ஆனை எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க. திருமறை குர்ஆன் என்பது சாதாரணமான ஒரு வேதம் கிடையாது. மக்களுக்கு வழிகாட்டி, நன்மை எது தீமை எது என்பதை பிரித்து காட்டும், சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை பிரித்து காட்டும். இந்த திருமறை குர்ஆன் மனிதனுடைய வாழ்வியல் வழிகாட்டி என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இந்த திருமறை குர்ஆனை புரட்டி பார்ப்பதால் நமக்கு என்ன பலன் இருக்கு? இறைவன் இந்த திருமறை குர்ஆன்ல பல நபிமார்களுடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறான், பல நல்லடியார்களுடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறான், இன்னும் சில தீயவர்களுடைய வரலாற்றையும் சொல்லி காட்டி இவர்கள் எந்த நல்லறங்கள் செய்து உயர்த்தப்பட்டார்கள், இவர்கள் எந்த தீய காரியத்தை செய்ததால் தாழ்த்தப்பட்டார்கள், இழிவுபடுத்தப்பட்டார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தில் நமக்கு அழகிய முன்னுதாரணம் உள்ளது, படிப்பினை இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படி படிப்பினை நிறைந்த வரலாறுகளில் ஒன்றுதான் நம்முடைய ரத்தத்தில் ரத்தமான நம்முடைய உற்ற தோழரான சைத்தான் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவருடைய வரலாறு. இந்த சைத்தானை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்துல இறைவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு நல்ல அடியானாகத்தான் இருந்தான். எப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்து விட்டு உஸ்ஜுது லி ஆதம, நீங்கள் ஆதமிற்கு கட்டுப்படுங்கள் என்று கூறினானோ அப்போதான் அவன் வரம்பு மீறி இறைவனுக்கு முன்னால் இழிவுபடுத்தப்படுகிறான். இறைவன் என்ன பண்றான்? ஒரு சபையை கூட்டி அந்த சபையில் இருக்கக்கூடிய அனைவரிடத்திலும் உஸ்ஜுது லி ஆதம, ஆதமிற்கு கட்டுப்படுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த நேரத்துல ஃபசஜது, எல்லா மலக்குமார்களும் சஜிதா செய்யறாங்க, இல்லா இப்லீஸ, இப்லீஸை தவிர. சைத்தான் என்ன பண்றான்? சஜிதா செய்யாம இறைவனுடைய கட்டளையை மறுக்கிறான். அந்த நேரத்தில் இறைவன் சைத்தானை பார்த்து கேட்டான், நீ ஆதமிற்கு கட்டுப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அப்ப சைத்தான் சொன்னா, ஹலக்தனி மினன்னார், என்னை நீ நெருப்பால் படைத்தாய், ஹலக்தஹு மின் தீன், அவரை நீ மண்ணால் படைத்தாய், உருவத்துல அவரை விட நாட்டை உயர்ந்தவன், நான் எப்படி அவருக்கு கட்டுப்பட முடியும் என்று இறைவனுடைய கண்ணுக்கு முன்னாடியே பெருமை அடிக்கிறான். பெருமை என்பது யாருடைய உரிமை? பெருமைக்குரியவன் யார்? அல்லாஹ் தானே. அவனுடைய கண்ணுக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய பாவமான ஒரு செயலை செய்யும் பொழுது இறைவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? உடனே என்ன பண்றான்? அந்த சபையை விட்டு அசிங்கப்படுத்தி அவனை துரத்தி விடுறான். பிறகு சைத்தான் விரட்டப்பட்ட நிலையில், இழிவுபடுத்தப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது இறைவனிடத்துல பிரார்த்தனை கேட்கிறான், இறைவா, இந்த உலகத்தில் மனிதர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்படக்கூடிய நாள் வரை எனக்கு அவகாசத்தை கொடு.
இவன் மிகப்பெரிய பாவத்தை செஞ்சுட்டானே, பெருமை அடிச்சுட்டானே, நன்றி கெட்ட ஒரு காரியத்தை செஞ்சுட்டானேன்னு இறைவன் அவனுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை. இறைவன் அவனுடைய பிரார்த்தனையை உடனடியாக ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்ட உடனேயே அல்லாஹ்வை பத்தி அவன் சவால் விடுறான். என்னே நீ அசிங்கப்படுத்திட்டியா? இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களை உன்னை வணங்குபவர்களாக நீ பார்க்க மாட்டாய். அவர்களுடைய முன்னாலும் பின்னாலும் வலது புறத்திலும் இடது புறத்திலும் அவர்களுக்கு முன்னாடி வந்து அவர்களை நான் வழி கெடுப்பேன், அவர்களில் அதிகமானவர்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று இறைவனிடத்துல சவால் விடுறான். அன்றைக்கு இறைவனிடத்தில் சபதம் எடுத்த அதே சைத்தான் தான் இன்றைக்கு மனிதர்களை பலதரப்பட்ட பாவங்களின் பக்கமும் தீய காரியங்களின் பக்கமும் இழுத்து சென்று கொண்டே இருக்கிறான். அதிகமான பாவங்களை நம்மை செய்ய வைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை பற்றி தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியுமா? ஹுலிக்கல் இன்சானுல் லைஃபா, மனிதர்கள் பலவீனமானவர்கள். இந்த பலவீனத்தை சைத்தான் என்ன பண்றான்? ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மனிதர்களுடைய யதார்த்தத்தை குறித்து சொல்கிறார்கள். குல்லு பனி ஆதம் யுஹ்தி கபிலைலி வன்னஹார், ஆதமுடைய மகன் என்றாலே அவன் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவன். இந்த குர்ஆன் வசனத்தையும் இந்த நபி மொழியும் வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் சைத்தான் கலந்தவர்களாகத்தான் படைத்திருக்கிறார். மனிதன் என்றாலே இந்த உலகத்தில் ஏதேனும் ஒரு தவறுகளை நிச்சயமாக செய்வான். அப்படித்தான் இறைவன் நம் அனைவரையும் படைத்திருக்கிறார். எவ்வளவு பாவத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம செஞ்சிருப்போம். யாரையாச்சும் அடிச்சிருப்போம், உதைச்சிருப்போம், திட்டிருப்போம், கெட்ட வார்த்தையால சொல்லியிருப்போம், மோசமான வார்த்தைகளை சொல்லியிருப்போம், அடுத்தவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தியிருப்போம், சொல்லாலும் செயலாலும் பிறரை காயப்படுத்தியிருப்போம், சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணோடு ஒரு பெண்ணை சேர்த்து வைத்து பேசியிருப்போம், ஒரு பெண்ணோடு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணை தொடர்பு படுத்தி பேசியிருப்போம், அடுத்தவங்களுடைய மானத்தில் விளையாண்டிருப்போம். இப்படி எதையேனும் ஒரு பாவத்தை நிச்சயமாக இந்த உலகத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் செய்திருப்போம். நான் பிறந்ததுல இருந்து பாவமே செஞ்சது கிடையாதுன்னு யாராலையும் சொல்லிவிட முடியாது. யாருமே உத்தமன் கிடையாது. எல்லாருமே இந்த உலகத்தில் ஏதேனும் ஒரு தவறை நிச்சயமாக செய்திருப்போம். அப்படித்தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறான். அதே சமயத்துல நம்மள பாவத்தை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இறைவன் படைத்திருக்கிறானா என்று பார்த்தால் கிடையாது. இதுவரை நாம் செய்த பாவத்திலிருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் சில பரிகாரங்களை நமக்கு இறைவன் கற்றுத் தருகிறான். அதுல ஒண்ணுதான் பாவ மன்னிப்பு. அதே போன்று இதற்கு பிறகு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்தின் பொழுதும் இறைவனை பற்றிய அச்சம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நரகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொடுமை நிறைந்த தங்குமிடத்தை குறித்து நம்மை அதிக அளவு எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பல வசனங்களில் நரகத்தை பற்றி சொல்லுகிறான். கல்லா இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா, பூமி தூள் தூளாக்கப்படும் பொழுது ஒஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய நாளில் இறைவன் வருவான். ஒஜி அயோம இதின் பிஜஹன்னம், அன்றைய தினத்தின் பொழுது நரகம் நரகவாசிகளுடைய கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படும்.
யுக்தா பி ஜஹன்னம யௌமைதின் லஹா 70,000 ஜிமாம். அந்த நரகம் என்பது 70,000 சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு 70,000 சங்கிலியிலும் 70,000 வானவர்கள் இருப்பார்கள். ஒரு வானவர்கள் கிடையாது, 70,000 வானவர்கள். இஸ்லாமிய மார்க்கம் வானவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு சொல்லுது. அல்லாஹ் எந்த அளவிற்கு ஒரு வலிமை நிறைந்த தோற்றத்துல அவங்கள படைச்சிருக்கான். அவங்களுடைய காதுக்கு தோள் பட்டைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடைவெளியில பயணிப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அந்த அளவிற்கு இறைவன் வானவர்களை அவ்வளவு பிரம்மாண்டமா படைச்சிருக்கான். அவ்வளவு வலிமையுடைய வானவர்கள் கூட அவ்வளவு சிரமப்பட்டு அந்த நரகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தங்குமிடத்தை நரகவாசிகளுடைய கண்ணுக்கு முன்னால் இழுத்து வந்து நிப்பாட்டுவார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நரகத்தினுடைய ஆழத்தை குறித்து சொன்னார்கள். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு சபையில இருக்கிறாங்க. அப்ப பிரம்மாண்டமான ஒரு சத்தம் கேட்குது. உடனே சகாபாக்கள் அனைவருமே, அல்லாஹ்வுடைய தூதரே, இது என்ன சத்தம் கேட்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், 70 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பாறாங்கல், ஒரு கரிங்கல் நரகத்துல போடப்பட்டது. அந்த கல்லு இப்பதான் நரகத்தினுடைய அடி தட்டை அடைஞ்சிருக்கு. 70 வருஷம் பயணிக்கக்கூடிய தொலைவை கொண்டது தான் அந்த நரகத்தினுடைய ஆழம். சாதாரணமான ஒரு இடம் கிடையாது. இறைவன் ஒரு மிகப்பெரிய உலகமாக அந்த நரகத்தை தயாரித்து வைத்திருக்கிறார். அவ்வளவு பெரிய நரகத்திற்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு தெரியுமா? யாருடைய இடது கரத்தில் தன்னுடைய ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ அவர்களுக்கு தான் அந்த நரகம் சொந்தமானது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார், "வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி", யாருடைய இடது கரத்தில் தன்னுடைய ஏடுகள் கொடுக்கப்படுகின்றதோ, ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, என்னுடைய ஏடு எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா, வலம் அத்ரி மா ஹிசாபியா, என்னுடைய விசாரணை என்னவென்பதை நான் அறியவில்லையே, யா லைத்தஹா கானத்தில் காதியா, இறப்போடு என்னுடைய கதை முடிந்திருக்க கூடாதா, மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எல்லாம் அழிந்து விட்டதே, ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் எனக்கு பயனளிக்கவில்லையே என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தி புலம்பிக் கொண்டு கதறிக் கொண்டு இருக்கும் பொழுது இறைவன் வானவர்களுக்கு கட்டளையிடுவான், "குதூஹு ஃபகுல்லு", அவனை பிடியுங்கள், சும்மல் ஜஹீம சல்லு, பிறகு அவனை நரகத்தில் தள்ளுங்கள், சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா 70 திராஅன் ஃபஸ்லுகு, 70 முழ நீளம் உள்ள சங்கிலியால் அவனை கட்டுங்கள் என்று இறைவன் கூறுவான். அந்த நரக நெருப்பு என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை போன்றது கிடையாது. இந்த உலக நெருப்பை விட 69 மடங்கு அதிக வெப்பநிலை வாய்ந்தது தான் அந்த நரகத்தினுடைய நெருப்பு. அங்கு இருக்கக்கூடிய பானமும் உணவும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதை போன்று கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நரகவாசிகளுக்கு புகட்டப்படக்கூடிய பானத்தை குறித்து பேசுகிறார். ஃபல் யதூக்கு அன்றைய தினத்தில் நரகவாசிகளுக்கு முன்னால் சீலும் கொதிநீரும் வைக்கப்படும். அதை அவங்க குடிக்கும் பொழுது அவங்களுடைய தொண்டைக்கு கீழே அது இறங்காது. இன்னும் கொதிநீரை அவர்கள் பருகும் பொழுது அவர்களுடைய குடல்கள் துண்டாகிவிடும் என்று கூறினார்கள். இன்னும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உணவை போன்றது கிடையாது. இறைவன் சகும் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு உணவை தான் நரகவாசிகளுக்கு சாப்பிட வைப்பான். சகும் என்று சொன்னால் என்னது? ஒரு முள் மரம். அந்த முள் மரத்தை இறைவன் அவர்களை சாப்பிட வைப்பான். அது அவங்களுடைய தொண்டையை கிழிச்சுக்கிட்டு அதற்கு கீழே இறங்காம சிக்கி இருக்கும். அவங்களால அது முழுங்க முடியாது. அதுதான் அவர்களுக்கான உணவு என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுகிறார். இன்னும் அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த நரகத்திலேயே ஒரு சிறிய தண்டனை எதுன்னு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், நரகத்திலே மிகவும் சிறிய தண்டனை ஒரு மனிதருக்கு கொடுக்கப்படும். அந்த மனிதருடைய காலில் ஒரு நெருப்பு கங்கு வைக்கப்படும். சின்ன கோணு நெருப்பு கண், ஒரு சிறிய கல்லு மாதிரியான ஒரு நரக நெருப்பு அந்த மனிதருடைய காலில் வைக்கப்படும். அதனுடைய வெப்பம் தலைக்கு ஏறி தலையில இருக்கக்கூடிய மூளை கொதிக்குமா? நினைச்சு பாருங்க, சிறிய வேதனையே எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வேதனையா இருக்கு தெரியுது நமக்கு, அவ்வளவு கொடுமையா இருக்கு. இந்த உலகத்தில் இதுவரை நாம் செய்திருக்கக்கூடிய பாவத்திற்கு இறைவன் எவ்வளவு பெரிய தண்டனை தயாரித்து வைத்திருக்கிறான் என்பதை ஒரு நாளாவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? ஒரு நாளாச்சும் அதை நினைச்சு கண்ணீர் சிந்திருக்கின்றோமா? அவ்வளவு பெரிய நரக வேதனை அஞ்சியவர்களாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதரவருடைய காலத்தில் வாழ்ந்த சிலர் தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, இந்த உலகத்திலேயே நாம் செய்த தவறுக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று விரைந்தார்கள். மாயிஸ் பின் மாலிக் அவர்கள் விபச்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிடறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை சந்திச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டேன், என்னை தூய்மைப்படுத்துங்கள் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. பிறகு அடுத்த நாள் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டேன், விபச்சாரம் செய்து விட்டேன், என்னை தூய்மைப்படுத்துங்கள் என்று வந்து நிக்கிறாங்க. அப்போதும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும் போல அப்படின்னு நினைக்கிறாங்க. பிறகு அவங்களுடைய ஊருக்கு ஆள் அனுப்பி பார்க்கிறாங்க. அவர் தெளிவான ஆளுங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. பிறகு அடுத்த நாளும் அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டேன், அந்த பாவத்தை விட்டு இந்த உலகத்திலே என்னை தூய்மைப்படுத்துங்கன்னு வந்து நிக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சகாபாக்களுக்கு அவங்களுக்கு கல்லறி தண்டனை கொடுங்கன்னு கட்டளையிடுறாங்க. அவர்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படுகிறது, அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். பிறகு கொஞ்ச காலம் கழிச்சு ஜுகைனா என்று சொல்லப்படக்கூடிய குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வந்து, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் விபச்சாரம் செஞ்சிட்டேன், மிகப்பெரிய பாவத்தை செஞ்சிட்டேன், என்னை தூய்மைப்படுத்துங்கன்னு வந்து நிக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, நீங்க மாயிஸ் அனுப்புனீங்க பாருங்க, அந்த மாதிரி என்ன அனுப்ப முடியாது. நான் விபச்சாரம் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய பாவத்தை செய்திருக்கிறேன். அதற்கான சாட்சி என்னுடைய உடலிலே, என்னுடைய வயிற்றிலே ஒரு குழந்தை இருப்பதாக சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, பாவத்தை செஞ்சது நீ தான், அந்த குழந்தை கிடையாது. அந்த குழந்தையை நீ பெற்றெடுத்துட்டு வா, அப்ப என்னங்கிறத நான் சொல்றேன்னு சொல்றாங்க. அந்த பெண்மணி போயிட்டு 10 மாதம் அந்த குழந்தையை சுமந்து பெற்றெடுத்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க சொன்ன மாதிரி இந்த குழந்தையை பெற்றெடுத்துட்ட, இப்ப எனக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இந்த குழந்தைக்கு 2 வருஷம் நீ பாலை ஊட்டு, அது பால் கொடி மறந்தவுடன் என்னிடத்துல வா, அப்ப நான் என்னங்கிறது சொல்றேன்னு அனுப்பி வைக்கிறாங்க. பிறகு 2 வருடம் கழித்து அதே பெண்மணி அந்த குழந்தையினுடைய கையில ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இடத்துல வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இங்க பாருங்க, இந்த குழந்தை தன்னுடைய உணவை அதுவே சாப்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு பக்குவத்தை அடைஞ்சிருச்சு, இப்போது எனக்கு இந்த தண்டனை கொடுங்கன்னு சொல்றாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சகாபாக்கள் கட்டளையிடுறாங்க, இவங்களுக்கு கல்லடி தண்டனை கொடுங்க அப்படின்னு. பிறகு சகாபாக்கள்லாம் அந்த பெண்மணியை கூட்டிட்டு போறாங்க. அவர்களுக்காக குழி தோண்டப்படுகிறது. அந்த குழியில அமர்த்தப்படுறாங்க. சகாபாக்கள் அனைவருமே கல்லால் அவங்க தலையில போட்டு அடிக்கிறாங்க. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய கல்லை எடுத்து அந்த பெண்மணியுடைய தலையில போடுறாங்க. அந்த பெண்மணியினுடைய தலை சிதறி அவங்களுடைய ரத்தம் அவங்களுடைய முகத்துல படுது. ஒரு விபச்சாரியினுடைய ரத்தம் என்னுடைய முகத்துல பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பெண்மணியை ஏசுறாங்க. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அவங்களை விபச்சாரின்னு சொல்லாதீங்க, பெரும் பாவத்தை செய்தவர் என்று சொல்லாதீர்கள். அவர்கள் செய்த பாவத்திற்கான ஒரு பரிகாரத்தை அழகிய முறையில இந்த உலகத்துல தேடிக்கிட்டாங்க. நினைச்சு பாருங்க, விபச்சாரங்கிறது எல்லா மக்களுக்கு முன்னாடியும் செய்யக்கூடிய ஒரு காரியம் கிடையாது, மறைமுகமாக செய்யக்கூடிய ஒரு காரியம். அவர்கள் நினைத்திருந்தால் அதை வெளியே சொல்லாம மறைச்சிருக்கலாம். ஏன் மறைக்கல? இந்த உலகத்துல மத்தவங்க பார்க்கலன்னா என்ன, நம்மை படைத்த அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நாளை மறுமையில அதற்கான வேதனை கொடுத்து விடுவான் என்கின்ற ஒரு அச்சத்தினால் தான் தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி இந்த உலகத்திலே அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொண்டார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்க தன்னுடைய வாழ்க்கையில என்ன பாவம் செஞ்சாங்க, இவங்களுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? அவங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. இதற்கு முன்னாடி இந்த சிறப்பு இந்த உலகத்துல எந்த மனுஷனுக்கும் வழங்கப்படல.
அதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நன்மையான காரியத்தை செய்யாம இருந்தாங்களா? அல்லது பாவத்தை அதிகமாக செஞ்சாங்களா? கிடையாது. அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு நாளைக்கு இறைவனிடத்தில் 100 முறை பாவ மன்னிப்பு கோருங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் 100 வாட்டி அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறேன். இன்னும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவங்கள பாக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தொழுகிறாங்க, அவங்களுடைய 2 காலம் வீங்கி இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க எதற்காக கால் வலிக்க வலிக்க, கால் வீங்க வீங்க நின்று தொழுவுறீங்க? நான் அல்லாஹ்க்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டாங்க. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு என்னுடன் உறங்கக்கூடிய ஒரு நாள் வந்தது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இரவு என்கிட்ட வந்துட்டாங்க. பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ஆயிஷாவே, இன்று இரவு அல்லாஹ்வை வணங்குவதற்காக என்னை விட்டுவிடு, நான் அல்லாஹ்க்காக தொழுவன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க, அனுமதி கேட்கிறாங்க. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய நெருக்கத்தை தான் நான் அதிகமா எதிர்பார்க்கிறேன், நீங்க போயிட்டு தொழுங்க அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வராங்க, ஒழு செய்யறாங்க, தொழுகிறாங்க. அவங்களுடைய கண்கள்லாம் கலங்குது, அவர்களுடைய கண்ணீர் துளிகள் தாடியை நனைக்குது, தாடியை தாண்டி தரையை நனைக்குது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அழுது அழுது தொழுதார்கள். இன்னும் அவர்கள் எப்படி அழுவார்கள் என்பதை குறித்து வர்ணிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரவர்கள் அழுவும் பொழுது அவர்களுடைய வயிற்றுல ஒரு சொம்பு அடுப்புல கொதிச்சா எப்படி சவுண்டு வருமோ அதே போன்ற சத்தம் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அழுவும் பொழுது தொழுவும் பொழுது அவர்களுடைய வயிற்றிலிருந்து ஏற்படும் என்று சகாபாக்கள் வர்ணிக்கிறார்கள். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரவங்களே தன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அதிகமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஆனா நம்முடைய நிலையை பாருங்க, நம்ம வாழ்க்கையில அவ்வளவு பெரிய பாவத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இறைவனிடத்துல மன்னிப்பும் கேட்காம அலட்சியமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு அதிகமான மக்கள் இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்காம இருக்கிறாங்கன்னா அதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? நம்ம வாழ்க்கையில அதிகமான பாவத்தை செஞ்சுட்டோம், கடைசி நேரத்துல அல்லாட்ட போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்டா எப்படி நம்முடைய பாவத்தை மன்னிப்பாங்கிற ஒரு மடத்தனமான மனநிலை தான் நம்மள இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்காம இருப்பதற்கு தடுக்கக்கூடியதாக இருக்குது. நமக்கெல்லாம் சைத்தானை பத்தி தெரியும். அவன் என்ன பண்றான்? அல்லாஹ்க்கு நன்றி கெட்ட ஒரு காரியத்தை பண்றான், அல்லாஹ்வுக்கு கண்ணு முன்னாடியே பெருமை அடிக்கிறான். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணல? இவன் நன்றி கெட்ட ஒரு அடியான், இவன் அவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சுட்டான், பெருமை அடிச்சுட்டான், அவனுடைய பிரார்த்தனை ஏத்துக்காம இருந்தானா? அவனுடைய பிரார்த்தனையை இறைவன் கேட்ட உடனே ஏற்றுக்கொண்டான். நன்றி கெட்ட அடியானாக இருந்த சைத்தானுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்றால் இந்த உலகத்தில் தன்னை திருத்திக் கொண்டு இறையச்சம் உடையவர்களாக வாழ்ந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோமே, நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏத்துக்காம இருப்பானா?
இது வரைக்கும் நம்ம உலகத்துல எவ்வளவு பாவங்களை செஞ்சிருக்கோமோ அதற்கான பரிகாரத்தை வரக்கூடிய நாட்களில் இறைவனிடத்தில் அதிகமாக கேட்டு நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அடியானாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் யாரேனும் இந்த உலகத்தில் பிறருக்கு சொல்லாலோ செயலாலோ அவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தியிருந்தால், அவர்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைச்சிருந்தீங்கன்னா, இந்த உலகத்திலே அவங்கள்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு நீங்க செஞ்ச தப்புக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஒருவேளை இந்த உலகத்திலே அதற்கான பரிகாரத்தை நம்ம தேடிக்காம நாளை மறுமையில் இறைவனுடைய கண்ணுக்கு முன்னால் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பல நன்மைகளை செஞ்சிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியான் நாளை மறுமையில அவ்வளவு பெரிய நன்மைகளை குமிச்சிட்டு வந்து நிற்பான். அதே சமயத்துல சொல்லாலோ செயலாலோ பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பான், அநீதி இழைச்சிருப்பான். அவன் அநீதி இழைச்ச காரணத்தினால இவன் இவனுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகள் அனைத்தும் அநீதி இழைக்கப்பட்டவருடைய தலையில சுமத்தப்படும். பிறகு இவரிடத்துல நன்மை இல்லைன்னா அநீதி இழைக்கப்பட்டவர் தன்னுடைய வாழ்க்கையில பாவங்களை செஞ்சிருப்பார் பாருங்க, அவருடைய பாவங்கள் அனைத்தும் அநீதி இழைத்தவருடைய தலையில கட்டப்படும். இப்ப இவரிடத்துல நன்மையும் இருக்காது, அதிகமான பாவத்தை சம்பாதிச்சிருப்பாரு. அதன் காரணத்தினால் அவர் நரகத்தில் தள்ளப்படுவார். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ. உங்களில் ஒருவர் இந்த உலகத்தில் நாம் வழங்கியதை நல்ல முறையில செலவு செய்யுங்க. உங்களில் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் இறைவனிடத்துல நாளை மறுமையில் நீங்க கேட்பீங்க, இறைவா எனக்கு அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்திருந்தியே, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 2 நாள் அவகாசத்தை கொடுத்தீங்கன்னா நான் உலகத்துக்கு போயிட்டு நீ கொடுத்த பொருளாதாரத்தை எல்லாம் நான் நல்ல முறையில செலவு பண்ணி சொர்க்கவாசியாக ஆகிவிடுவேனே என்று கேட்பான். அப்போது இறைவன் என்ன பண்ணுவான்? உனக்கான அவகாசம் முடிந்து விட்டது, இதுக்கு மேல அவகாசம் கொடுக்க மாட்டேன்னு இறைவன் மறுத்து விடுவான். நம்ம எதையேனும் ஒரு பாவத்தை செய்து விட்டால் இந்த உலகத்திலே அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். நம்முடைய மரணம் வருவதற்கு முன்னாடி தான் பாவ மன்னிப்பாக இருந்தாலும் சரி, தொழக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, நோன்பு நோற்பதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு வணக்கத்தை நிறைவேற்ற முடியும். எனவே இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கால அவகாசத்திலேயே நாம் யாரிடத்திலெல்லாம் பாவத்தை சேர்த்து வச்சிருக்கிறோமோ அவங்கள்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொல்றாங்க, இறைவன் இரவின் கடைசி பகுதியில அடிவானத்துக்கு இறங்கி வந்து, ம யதுஊனி, என்னிடத்துல யாராச்சும் துவா செய்றீங்களா, ஃபஅஸ்தஜீபு லஹு, அவருக்கு நான் பதிலளிக்கிறேன். அதே மாதிரி என்னிடத்துல யாராச்சும் ஏதாச்சும் கேட்கிறீங்களா, அவங்களுக்கு நான் கொடுக்கிறேன். ம யக்ஃபிருனி, என்னிடத்துல யாராச்சும் பாவ மன்னிப்பு கேட்கிறீங்களா, ஃபஅக்ஃபிர லஹு, அவரை நான் மன்னிக்கிறேன் என்று இறைவன் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இறைவன் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். நம்ம இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறோமா இல்லையாங்கிறத பார்த்து இனி வரக்கூடிய காலத்தில் அதிகமாக இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு பெற்று கேட்டு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அடையக்கூடிய ஒரு நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.